பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? கிறிஸ்து இயேசுக்குள் சந்தோஷமா இருக்கிறீங்க நான் விசுவாசிக்கிறேன். இந்த நாள்ல கூட தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட பேச நினைக்கிற வார்த்தை அது ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம். உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். உங்களை அழைத்தவர் உண்மையுள்ளவர், அவர் அப்படியே செய்வார். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, உங்களை அழைத்த தேவன், தமக்காக அழைத்த தேவன், உலக தோற்றத்துக்கு முன்பாகவே உங்களை பெயர் சொல்லி அழைத்த தேவன் எப்படியாப்பட்டவரா? உண்மையுள்ள தேவன். ஹல்லேலூயா. உண்மையுள்ள தேவன்னா உங்களுக்கு எப்படியாப்பட்டவர்னு தெரியுமா? நம்பிக்கைக்குரியவர், நம்ப தகுந்தவர். அவரை நீங்க தாராளமா நம்பலாம். ஒரு நம்பிக்கைக்குரியவர்னா அது இயேசு கிறிஸ்து மாற்றமே. ஹல்லேலூயா. பாருங்க, அவர் அழைத்தா அவருடைய அழைப்பும் அவர் உங்களுக்கு கொடுக்கிற அந்த கிருபை வரங்களும் என்றைக்கும் மாறாததா இருக்கும். ஹல்லேலூயா. பாருங்க, ஒரு பக்தன் இப்படியா எழுதுகிறாரு, நானு வாலிபனா இருந்தேன், இப்பொழுது முதிர் வயதிலும் ஆனேன், ஆனால் நீதிமான் அப்பத்துக்காகவும் தண்ணீருக்காகவும் அலைந்ததை நான் பார்க்கவே இல்லைன்னு சொல்றாரு. அவருடைய அனுபவம் பாருங்க. தேவனாகிய கர்த்தர் அவரை அழைக்கக்குள்ளோ ஒரு வாலிபனா இருந்தாரு. இன்றைக்கு முதிர் வயதிலும் ஆயிருக்கிறாரு. ஆனா ஒரு நாளும் அந்த அழைத்த தேவன், உண்மை உள்ள தேவன் ஒரு குறைவில்லாமல் அவரை பாதுகாத்தாராம். அந்த அனுபவத்தை தான் அவர் எழுதுகிறார். பிரியமானவர்களே, இந்த தேவன் எப்படியாப்பட்ட தேவன் உங்களுக்கு தெரியுமா? அவர் வந்துட்டு வனாந்திரத்துல வழியை உண்டு பண்ணுகிறவர், அவாந்திர வழியில ஆறுகளை உண்டாக்குற தேவன். அவர் உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறாரு. என்ன வாக்கு? ஒரு புது காரியத்தை உங்களுக்காக செய்ய போறாராம். ஆனா நீங்க ஏதோ ஒரு காரியத்தை, பூர்வ காலத்துல நடந்த ஒரு காரியத்தை, எப்பயோ நடந்த காரியத்தை, ஒரு கசப்பான அனுபவத்தை யோசிச்சு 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 உங்களை நீங்களே வருத்தி கொள்ளுறீங்க. ஆனா பாருங்க, உங்களுக்காக அந்த உண்மையுள்ள தேவன் ஒரு திட்டத்தை ஏற்படுத்தி இருக்கிறாரு, ஒரு மகிமை ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறாரு, ஒரு புது வாசலை திறந்திருக்கிறாரு, ஒரு புது ஐஸ்வர்யத்தை கொடுக்க போறாரு, ஒரு புது பிளெஸ்ஸிங்க கொடுக்க போறாரு. பூர்வ காலத்தில் நடந்த அனுபவத்தை நீங்க யோசிக்க கூடாது என்று சொல்லி தேவன் விரும்புகிறாரு. ஹல்லேலூயா. பூர்வ காலத்தில் நடந்ததை நீங்க மறந்துடுங்க பிரியமானவர்களே. ஏசப்பா உங்களுக்காக இன்றைக்கு ஒரு புது வழியை திறக்க போறாரு, ஒரு புது காரியத்தை செய்ய போறாரு.
He is going to do something new in your life. உங்க வாழ்க்கையில ஒரு புதிய காரியத்தை செய்ய போறாரு. அது நீங்க வருகிற நாட்கள்ல நீங்க பார்க்கக்குள்ள உங்க கண்கள் ஆச்சரியமா இருக்கும். அதை பார்க்கக்குள்ள தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை நீங்க மகிமைப்படுத்துவீங்க. பிரியமானவர்களே, இன்றைக்கு இவ்வளோ பெரிய மகத்துவமான ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கிறாரு. நீங்க இனி எந்த காரியத்தை குறித்தும் பூர்வமான அனுபவத்தை இனி நினைக்க கூடாது. ஓகேங்களா? ஒரு புது காரியத்தை உங்களுக்காக ஏசப்பா செய்ய போறாரு. அதற்காக நீங்க காத்து கொண்டிருக்கிறீங்க. அந்த புதிய காரியம் எப்படி இருக்குமா? அவர் திறந்தா யாருமே பூட்ட முடியாது. ஒரு புது வாசலை திறக்க போறாரு. புது காரியத்தை உங்களுக்காக செய்ய போறாரு. ஹல்லேலூயா. இன்றைக்கு நீங்க சுதந்தரிக்கிறீங்களா? ஜெபிக்கலாமா? தகப்பனே, நீர் அழைத்த தேவன் உண்மையுள்ளவர் அப்பா. அப்பா, நீர் அழைத்த அழைப்பும் கிருபை வரங்களும் ஒரு நாளும் மாறாதது அப்பா. நீர் உண்மையுள்ள தேவன். நம்முடைய பிள்ளைகளுக்கு என்ன வாக்கு கொடுத்தீரோ அதை அப்படியே நிறைவேற்றுகிற ஆண்டவர் இன்றைக்கு அவர் வாழ்க்கையில ஒரு புதிய காரியத்தை செய்வீராக. பழையவன் எல்லாம் ஒளிந்து போய் ஒரு புது நன்மைக்கு ஏதுவான மகிமையின் ஆசீர்வாதத்தை அவர்கள் சுதந்தரித்துக் கொள்ள இன்றைக்கு கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. God bless you. பிரியமானவர்களே, ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட். இன்றைக்கு ஒரு விசேஷமான நாள். என்னோட வாழ்க்கையில முக்கியமா எப்பவுமே நினைக்கிற ஒரு மனிதர் என்னோட ஜெபத்துல நான் இன்றைக்கு உங்களோட கூட இவ்வளோ காஸ்பல் ஷேர் பண்றதுக்கு ஒரு முக்கியமான காரணம் கூட என்னுடைய ஆவிக்குரிய தகப்பன், என்னுடைய ஸ்பிரிச்சுவல் மென்டர், எங்களுடைய ஊழியக்கார் ஐயா அவர்களுக்கு இன்றைக்கு பிறந்த நாள். ஸோ உங்க எல்லாரும் சார்பாக அவருக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். Many more happy returns of the day, brother.
தூரத்திலிருந்து வரும் பொழுதே தகப்பன் அ- இருதயத்தை அறிகிற தகப்பன் ஏசப்பா. Praise the Lord.